ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். 150 பிராங்குகளுக்கு மேல் பொருட்கள் வாங்கினால் பொங்கல் பானை செட் இலவசம். இது மாத்திரமின்றி ஏகே ஜுவல்லரியின் தங்க நகை சீட்டிழுப்பில் இதுவரை இணைந்து கொள்ளாதவர்கள் இப்பவே இணைந்து கொள்ளுங்கள். ஏகே சூப்பர் மார்க்கெட்டுடன் இந்த தைப்பொங்கலை கொண்டாடுங்கள். உங்கள் குடும்பத்தின் நம்பிக்கை. சூரிச்சில் அழகுக்கு புதிய அர்த்தம். ஸ்ரீ ஜுவல்லரியில் அசத்தலான புதிய டிசைன் நகைகள் சிறப்பு தள்ளுபடியில். இது மாத்திரமின்றி உங்கள் எதிர்கால சேமிப்புக்கு பாதுகாப்பான நம்பிக்கைக்குரிய நகைச்சீட்டிழுப்பில் இணைந்து கொள்ளுங்கள்.
மேலும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்தியும் பெற்றுக்கொள்ளலாம். ஸ்ரீ ஜுவல்லரி, மட்டன் காஷ 17, 8005, சூரிச். நீங்கள் இணைந்திருப்பது சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகளோடு.
swiss Tamil TV நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். சிறப்பு செய்திகளோடு இன்றைய தினம் இணைந்திருக்கிறோம். செய்திகளை பார்க்கறதுக்கு முன்னாடி அனைவருக்கும் தைத்திருநாள் வாழ்த்துக்கள். நாங்க உலகத்துல எங்க இருந்தாலும் என்ன வேலை செய்தாலும் உழவர்கள் எங்களுக்கு ரொம்ப முக்கியமானவங்க. உழவர்கள் சேற்றில் கால் வைக்கும் போது நாங்க சோற்றில் கை வைக்கிறோம். எங்களுடைய வயரும் மனதும் நிறைந்திருக்க காரணமாக இருக்கக்கூடிய உழவர்களுக்கும் சூரியனுக்கும் நன்றி செலுத்தும் தைத்திருநாள் வாழ்த்துக்களை swiss Tamil TV சார்பாக அனைவருக்கும் தெரிவித்துக் கொண்டு முக்கியமான மூன்று செய்திகளை இன்றைய தினம் சிறப்பு செய்திகள்ல பார்க்க போறோம். சுவிட்சர்லாந்தில் வலதுசாரி சுவிஸ் மக்கள் கட்சி எல்லைகளை பாதுகாக்கு என்ற பெயரில் புதிய முன்மொழிவு ஒன்றை தாக்கல் செய்திருக்கிறது. இந்த முன்மொழிவானது 1,10,000 கையெழுத்துகளுடன் ஆதரிக்கப்பட்டிருக்கிறது. இதன்படி பார்க்க போனால் சுவிட்சர்லாந்தின் எல்லைகளில் கடுமையான சோதனைகள் அமுல்படுத்த வேண்டும் என்றும் அகதிகள் விதிகளை இன்னும் கடுமையாக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டிருக்கிறது. இதனை RDS அறிக்கை உறுதிப்படுத்துகிறது. சுவிட்சர்லாந்துக்குள் நுழையும் அனைவருக்கும் சோதனைகள் நடத்தப்பட வேண்டும். அவ்வாறு சோதனைகள் நடத்தப்படும் போது சர்வதேச ஒப்பந்தங்களுக்கு அது முரண்பாடாக இருந்தால் கூட்டமைப்பு அரசு அவற்றை மறுபேச்சு நடத்தி மாற்ற வேண்டும், அல்லது தோல்வியுற்றால் அவற்றிலிருந்து விலகி இருக்க வேண்டும். இது அவர்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. சுவிஸ் குடிமக்கள், குறைந்தது ஒரு ஆண்டு செல்லுபடியாகும் அனுமதியுள்ள வசிப்பாளர்கள் மற்றும் எல்லை தாண்டி பயணிப்பவர்களுக்கு விதி விலக்குகள் வழங்கப்படலாம். இந்த முன்மொழிவு பாதுகாப்பான நாடு வழியாக வரும் அகதிகளை ஏற்கக்கூடாது என்பதையும் முன்னிறுத்துகிறது. ஆண்டுக்கு 5000 அகதி விண்ணப்பங்களுக்கு மேல் அனுமதிக்க கூடாது என்றும் வலியுறுத்துகிறது. தற்காலிக அனுமதி இது ஆபத்தான தாயகங்களுக்கு திருப்பி அனுப்புவதிலிருந்து மக்களை பாதுகாக்கும் நிலை ரத்து செய்யப்பட வேண்டும் என்றும் இந்த முன்மொழிவில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அகதி அந்தஸ்து இல்லாது இடம்பெயர்ந்தோர் 90 நாட்களுக்குள் நாட்டை விட்டு வெளியேற வேண்டும் என்றும் அதன் பிறகு அவர்களின் வேலை ஒப்பந்தங்கள் மற்றும் சமூக நலன்கள் இழக்கப்படும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. UDC SVP கட்சி அகதிகள் என்று அழைக்கப்படுபவர்கள் அமைப்பை தவறாக பயன்படுத்துவதாக குற்றம் சாட்டுகிறது.
இவ்வாறான ஒரு விடயம் செலவுகளையும் குற்றங்களையும் அதிகரிக்கிறது என்று அவர்கள் வாதிடுகிறார்கள். ஜெர்மனி மற்றும் இத்தாலியின் எல்லை சோதனைகள் அமுல்படுத்தப்பட்ட பிறகு அகதி விண்ணப்பங்கள் குறைந்துள்ளதையும் சுட்டிக்காட்டுகிறார்கள். எவ்வாறு இருப்பினும் சுவிட்சர்லாந்தில் சட்டவிரோத இடம்பெயர்வு குறைந்த பாடில்லை என்றும் விமர்சிக்கிறார்கள். 2023ஆம் ஆண்டில் சுமார் 30,000 பேர் சுவிட்சர்லாந்தில் அகதி கோரியிருக்கின்றனர். பலர் கடத்தல் கும்பல்களில் உதவியுடன் இருந்திருக்கிறார்கள். பெரும்பாலானோர் பல பாதுகாப்பான நாடுகளில் இருந்து வந்துள்ளவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அவர்களால் செலவுகளும் அதிகரித்திருக்கிறது. அகதி தொடர்பான கூட்டமைப்பு செலவு 2021இல் 1.5 பில்லியன் CHF இருந்து 2023இல் 3.5 பில்லியன் CHF ஆக உயர்ந்திருக்கிறது. இது 4 பேர் கொண்ட குடும்பத்திற்கு சுமார் 1600 CHF வரி சுமை என்று அந்த கட்சி சுட்டிக்காட்டுகிறது. இது இவ்வாறு இருக்க, விமர்சகர்கள் இந்த முன்மொழிவினால் ஏற்படக்கூடிய நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்தின் மனித உரிமை கடமைகளை மீறும் என்று எச்சரித்திருக்கிறார்கள். சித்திரவதை அல்லது கொடூரமான சிகிச்சைகள் காத்திருக்கும் நாடுகளுக்கு கூட திருப்பி அனுப்ப வேண்டிய சூழ்நிலை வரலாம் என்று சொல்கிறார்கள். அகதிகளை திருப்பி அனுப்பக்கூடாது என்ற கொள்கையை இது மீறுவதாக ஆபரேஷன் லிபரோ என்ற தாராளவாத இயக்கம் கூறுகிறது. இந்த முன்மொழிவை முழுமையாக ரத்து செய்ய நாடாளுமன்றத்தை வலியுறுத்துகிறது. இதுபோன்ற செயற்பாடுகளை வாக்காளர்கள் ஆதரிப்பார்களா என்பது ஒரு கேள்வி. சுவிட்சர்லாந்தில் நேரடி ஜனநாயக அமைப்பில் இத்தகைய முன்மொழிவுகள் அடிக்கடி விவாதிக்கப்பட்டிருக்கின்றன. மேலும் இது ஐரோப்பாவின் அகதிகள் கொள்கைக்கு பரந்த தாக்கத்தை ஏற்படுத்தலாம் என்றும் கூறப்படுகிறது. இலங்கை தமிழர்கள் உள்ளிட்ட பல அகதிகள் ஐரோப்பாவில் புகலிடம் தேடியுள்ள நிலையில் இத்தகைய மாற்றங்கள் உலகளாவிய இடம்பெயர்வு போக்குகளை பாதிக்கும் என்றும் கருதப்படுகிறது. சுவிட்சர்லாந்தின் ஜூரிச் நகரில் உள்ள வெட்சுச்சிஸ் புலத்தில் மேற்கொள்ளப்படும் ஆய்வுகளின் மூலம் புதிய தலைமுறைக்கு எடையிழப்பு மருந்துகள், அதாவது ஊசி மருந்துகள் விரைவில் சந்தையில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். இந்த மருந்துகள் உடல் பருமன் உள்ளவர்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பக்க விளைவுகள் குறைவாகவும் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஆராய்ச்சியை முன்னெடுப்பவர் வெட்சுச்சிஸ் புலத்தில் பணிபுரியும் பேராசிரியர் தோமஸ் லூட்ஸ் ஆவார். பேராசிரியர் தோமஸ் லூட்ஸ் பூனைகளின் நீரிழிவு நோய் குறித்து ஆய்வு செய்து வருபவர். மனிதர்களை தவிர வகை 2 நீரிழிவு நோய் ஏற்படும் ஒரே விலங்கு பூனைகள் என்று அவர் கண்டுபிடித்திருக்கிறார். இவரது ஆராய்ச்சியில் உடல் பருமன் உள்ள பூனைகளின் அமைலின் என்ற ஹோர்மோனில் கண்டறியப்பட்டதுதான் இந்த ஊசி வகை மருந்தாக காணப்படுகிறது. இந்த ஹார்மோன் உணவு உட்கொள்ளலை கட்டுப்படுத்துவதற்கும் உடல் எடையை நிர்வகிப்பதற்கும் மிக முக்கிய பங்கு வகிப்பதாக அவர் கூறுகிறார். இதன் அடிப்படையில் புதிய எடை இழப்பு ஊசி மருந்தை இவர் கண்டுபிடித்ததாக, அதாவது உருவாக்கியிருப்பதாக அவர் கூறுகிறார். தற்போதைய எடை இழப்பு மருந்துகளுடன் ஒப்பிடுகையில் இந்த புதிய மருந்துகள் பல முன்னேற்றங்களை உறுதியளித்திருக்கிறதா. முதலாவது, குறைவான பக்க விளைவுகள். தற்போதைய மருந்துகள் பயன்படுத்துவோருக்கு குமட்டல் மற்றும் வாந்தி போன்ற பக்க விளைவுகளை கொடுப்பதாக பயன்படுத்தியவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அமைலின் அடிப்படையிலான இந்த புதிய மருந்துகள் இந்த மாதிரியான சிக்கலை கணிசமாக குறைத்திருப்பதாக அவர் சொல்கிறார். இரண்டாவது, தசை இழப்பு தவிர்ப்பு. தற்போதைய மருந்துகள் உடல் எடையுடன் தசை வெகுஜனத்தையும் குறைக்கிறதா. ஆனால் இந்த புதிய மருந்து உடல் எடையை மட்டும் குறைத்து தசைகளை பாதுகாக்க உதவுகிறதாக சொல்கிறார். மூன்றாவது, பசியை கட்டுப்படுத்தாமல் நிறைவு உணர்வு. அதாவது இந்த மருந்துகள் பசியை முழுமையாக அடக்குவதற்கு பதிலாக நோயாளிகளின் விரைவாக நிறைவு உணர்வை அடைவதற்கு உதவுகிறதா. இது ஆரோக்கியமான உணவு பழக்க வழக்கத்தை ஊக்குவிக்கும் என்றும் சொல்கிறார். புதிய எடை இழப்பு மருந்து 2026ஆம் ஆண்டு முதல் சந்தையில் கிடைக்க வாய்ப்புள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மருந்து உடல் பருமன் மற்றும் அதனுடைய தொடர்புடைய நீரிழிவு போன்ற நோய்களை எதிர்கொள்ளக்கூடிய மில்லியன் கணக்கான மக்களுக்கு ஒரு புதிய நம்பிக்கையை அளிக்கும் என்றும் இவர் எதிர்பார்க்கிறார். உலகளவில் உடல் பருமன் ஒரு வளர்ந்து வரும் பொது சுகாதார பிரச்சனையாக காணப்படுகிறது. உலக சுகாதார அமைப்பான WHOவின் கூற்றின்படி உலகளவில் 1.9 பில்லியனுக்கு அதிகமான மக்கள் உடல் பருமனால் பாதிக்கப்படுகிறார்களாம். இந்த புதிய மருந்து இந்த பிரச்சனையை எதிர்கொள்ள ஒரு பயனுள்ள மற்றும் பாதுகாப்பான தீர்வாக இருக்கலாம் என அவர் நம்புகிறார். பேராசிரியர் லூட்ஸ் மற்றும் அவரது குழுவின் ஆராய்ச்சி உடல் பருமன் மற்றும் நீரிழிவு நோய் தொடர்பான சிகிச்சைகளில் புதிய அத்தியாயத்தை உருவாக்கும் என அனைவரும் எதிர்பார்க்கிறார். சுவிட்சர்லாந்தில் சுமார் 8,44,000 மக்கள் வாசிப்பு, கணிதம் மற்றும் பிரச்சனை தீர்க்கும் திறன்களில் குறைந்த நிலை திறன் கொண்டவர்களாக காணப்படுவதாக நாட்டின் புள்ளியியல் அலுவலகம் FSO வியாழக்கிழமை வெளியிட்ட ஆய்வில் தெரிவித்திருக்கிறது. 16 வயது முதல் 65 வயதுக்குள் இருக்கக்கூடிய மக்களிடையே மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில்தான் இந்த விடயம் கண்டறியப்பட்டிருக்கிறது. மொத்த மக்கள் தொகையில் சுமார் 15% அடிப்படை கல்வி மற்றும் திறன்களில் சிரமம் அனுபவிப்பதாக இந்த ஆய்வு சொல்கிறது. அந்த குழுவில் உள்ளவர்களில் 38% சுவிட்சர்லாந்தின் தேசிய மொழிகளில் ஒன்றான ஜெர்மன், பிரெஞ்சு அல்லது இத்தாலி மொழிகளை தங்களது முதல் மொழியாக பேசுபவர்கள். மீதமுள்ள 62% வெளிநாட்டு மொழியில் தேர்வு எழுத வேண்டியிருந்ததால் அவர்களின் மதிப்பெண்கள் குறைந்தது என அறிக்கை கூறுகிறது. அந்த அறிக்கை மேலும் சில விடயங்களை சுட்டிக்காட்டுகிறது. இந்த திறன்கள் குறைவாக உள்ளவர்கள் மற்றவர்களோடு ஒப்பிடும்போது தொழில் வாய்ப்புகளில் பங்கேற்கும் விகிதம் குறைவாகவும் வருமானம் குறைவாகவும் இருப்பதாக குறிப்பிடுகிறது. இதே போல அவர்கள் அனுபவிக்கின்ற வாழ்க்கை தரமும் நலனும் சராசரியை விட குறைவாகவே காணப்படுவதாகவும் அந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. சமூக செயற்பாடுகளில் ஈடுபாடு குறைந்தவர்களாக இவர்கள் காணப்படுகிறார்கள். சுவிட்சர்லாந்து போன்ற உயர்கல்வி மற்றும் தொழில்நுட்ப முன்னேற்றம் பெற்ற நாட்டில் இத்தகைய நிலைமை கவலைக்கிடமாக இருப்பதாகவே இந்த அறிக்கை சுட்டிக்காட்டுகிறது. அரசாங்கம் மற்றும் கல்வி அமைப்புகள் இணைந்து அடிப்படை திறன்களை மேம்படுத்தும் வகையில் சிறப்பு பயிற்சிகள் மற்றும் கல்வி திட்டங்களை விரைவாக விரிவுபடுத்துவது அவசியமாகிறது. FSO வெளியிட்ட இந்த அறிக்கையை பார்க்கும் பொழுது கல்வி மற்றும் மொழி திறன்களில் சமநிலை இல்லாமை சமூக பங்கு பெற்றுதலிலும் பொருளாதார வாய்ப்புகளிலும் நேரடி தாக்கத்தை ஏற்படுத்துவதை கவனிக்கக்கூடியதாக இருக்கிறது. இது ஒரு எச்சரிக்கையாகவும் கருதப்படுகிறது. இத்துடன் சுவிஸ் தமிழ் டிவியின் சிறப்பு செய்திகள் முடிவடைகின்றன. இது போன்ற மேலதிக செய்திகளை நீங்கள் தொடர்ந்தும் வாசித்து தெரிந்து கொள்ள swisstamil24.com என்கின்ற இணையதளத்திற்கு பிரவேசியுங்கள். நன்றி.